வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Enterprising Investor அப்படின்னா யாருன்னு mid cap small cap bargain issues அப்புறம் மிஸ்டர் மார்க்கெட் பற்றி பார்ப்போம். என்டர்பிரைசிங் இன்வெஸ்டர்னால் யார்? அதிக ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, ஆனால் நல்லா டைம் எடுத்து ரிசர்ச் பண்ணுவாங்க. டிஃபென்சிவ் இன்வெஸ்டருக்கு உள்ள அதே 12 ரூல்ஸ் இவருக்கும் ஒத்துப்போகும். ஆனால் Enterprising Investor வேல்யூவை தேடி டெவலப்மெண்ட் செய்கிறார். Mid cap small cap bargains issues. Market crash ஆகும்போது மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் பெரும்பாலுமான விலையை இழக்குது. ஆனால் சில நிறுவனங்கள் அழியாது, உச்ச லாபம் தரும் வாய்ப்பாக இருக்கும். எக்ஸாம்பிள் சென்ட்ரூனியன் பேங்க், HDFC bank 40 ரூபாயிலேருந்து 334 இருந்துச்சு. இண்டஸ்இண்ட் பேங்க் கிராஷுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 29 ரூபாயிலேருந்து இப்போ 823ல இருக்குது. இந்த நிறுவனங்கள் நீண்ட காலமாக கட்டுப்பாட்டோட வாங்கியிருந்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி கிடைச்சிருக்கும். ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்ப்போம். டேக் ஓவர்கள். பெரிய நிறுவனங்கள் சிறிய நிறுவனத்தை டேக் ஓவர் பண்ணுற முயற்சியில் இருக்கும்போது அதோட விலைகள் பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஆகும். Legal events, court verdicts. Natco pharmaceuticals பார்த்தீங்கன்னா பேயருக்கு எதிராக வெற்றி பெற்று பங்கு விலை பவுன்ஸ் ஆச்சு. டாடா மோட்டார்ஸ் DVR ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2011ல் ஹியூஜ் டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா ஏர்னிங்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்வெஸ்டர் நல்ல லாபமும் பெற்றாங்க. இப்போ டாடா மோட்டார் ஆர்டினரி ஷேரோட மெர்ஜ் ஆயிடுச்சு. Enterprising Investor தயாராக இருக்கணும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறப்ப. மிஸ்டர் மார்க்கெட் மனநிலை ஸ்விங்ஸும் சைக்காலஜிக்கல் இம்பேக்ட் பற்றி பார்ப்போம். மிஸ்டர் மார்க்கெட்டுங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா பென் கிரஹாம் பிரபலப்படுத்தினார். ஒரு நல்ல சந்தை உயர்வு இருந்துச்சுன்னா அப்போ நமக்குலாம் சந்தோஷமாக இருக்கும், அதை யூரோப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நாள் அதே சந்தை நல்லா இறங்கி இருந்துச்சுன்னா அதை டிப்ரெஷன்னு சொல்லுவோம். ஆனால் இரண்டும் உண்மையாக தோன்றாது என்ற உண்மை. எக்ஸாம்பிள் பார்ப்போம். இன்டோமி $231லேருந்து $0.25 வந்து டேர்ன் ஓவர் இருந்தாலும் லாபமின்றி ஒரு நாள் 25 பில்லியன் பிறகு 40 மில்லியன் ஆகுது. சத்தியம் 530லேருந்து 11 ருபீஸ் ஆகும். டேக் ஓவர் விலை 88 இருந்துச்சு. மிஸ்டர் மார்க்கெட் இரண்டும் எக்ஸ்ட்ரீம்ஸாக ஹேண்டில் பண்ணார். நீங்கள் இன்ட்ரென்சிக் வேல்யூ தெரிஞ்சு ஷார்ட் டேர்ம் ஸ்விங்ஸ்க்கு பயப்பட வேணாம். நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா டைவர்சிஃபை செய்யணும். இண்டெக்ஸ் ETFல mid cap bargain stocks special சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கணும். பெரிய நிறுவனம் ஆனால் இருந்தாலும் அன்பாப்புலர் டெப்த் அதிகமாக இருக்கிற கம்பெனிக்கு போக வேணாம். தற்காலிக ஏர்னிங்ஸ் ட்ராப் இருந்தாலும் லாங் டேர்ம் ஸ்டோரி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதை பார்க்கலாம். பேஷன்ஸாக இருக்கணும். மார்க்கெட் இரண்டாம் நாள் மதிப்பீடு செய்யாது. மார்க்கெட் ரொம்ப ஹையில் இருந்துச்சுன்னா ஓவர் வேல்யூ ஸ்டாக்ஸை வாங்காதீங்க.
நாளைக்கு ஆனுவல் ரிப்போர்ட், பேலன்ஸ் ஷீட் பற்றி பார்ப்போம்.